வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சாரீ தான் பார்க்க போகிறோம். காஞ்சி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக நாம பார்க்குற சாரீ காஞ்சி காட்டன் சாரீ. இந்த காட்டன் வந்து பியூர் காட்டன் சாரீ தான். இதில் எந்த மிக்சிங்குமே கிடையாது. ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ட்ரெடிஷ்னல் டிசைனான கொடி, மாங்காய், அன்னம் அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில் வந்து வித் ப்ளவுஸோட வருது. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா மொத்தம் ப்ளவுஸோட சேர்த்து சிக்ஸ் பாயிண்ட் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் இருக்கும். இந்த சாரீ நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர் இருக்குது, நிறைய டிசைன், அதாவது பார்டர் டிசைன் நிறைய இருக்குது, புட்டா டிசைனும் நிறைய மாறும். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் இந்த ட்ரெடிஷ்னலான கலர் கலர்லேயே இருக்கும் இந்த சாரீ. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு டூ செகண்ட்ஸ் வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம என்னென்ன சாரீலாம் போடுறோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த சாரீ வந்துடும். தொள்ளாயிரம் ரூபாய் ப்ளஸ் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ரெண்டு சேர்த்து நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் இருக்க கலரும் அந்த பார்டர் டிசைன் எல்லாமே ட்ரெடிஷ்னல் தான். அதனால தான் உங்களுக்கு அன்னம், கொடி, லைன் போட்டது, சின்ன சின்ன பூ போட்டது இந்த மாதிரி தான் உங்களுக்கு சாரீ வரும். இது வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல பட்டு சாரியோட லுக்கு கொடுக்கும். இதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது நார்மலாக வாஷ் பண்ணிட்டு நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா போதும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஸ்டார்ச் போட்டுக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.